ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதிரசம் தட்டுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஆயில் கவர் வந்து எடுத்து வச்சுடுங்க. சுற்றி இருக்க இடத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நடுவில் ஒரு நெல்லிக்காய் சைஸு உருண்டை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே சென்டரில் வச்சுட்டு மேலே இருக்க கவரை வச்சு அப்படியே மூடிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு ஓட்டையை போட்டுட்டு அப்படியே வந்து எண்ணெயில் தூக்கி இறக்கிற வேண்டியதுதான். கையில் வந்து தட்ட தெரியும் அப்படிங்கிறவங்க கையில் தட்டுங்க. அது கையில் தட்ட கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஆயில் கவர் வந்து வேஸ்ட்டாக தானே தூக்கி போடுவோம், அதை வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம அதில் தட்டிடலாம். எண்ணெய் தடவுற வேலை மிச்சம், ரொம்பவே நல்லா வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அதிரசத்தோட செய்முறை வந்து நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வரக்கூடிய லீவ் நாட்களில் நம்ம குழந்தைங்களுக்கு நாமளே பிடிச்ச மாதிரி டேஸ்டியாகவும் ஆரோக்கியமாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கான டிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.